Hi hello friends, welcome to our channel. ithoungalukkaga இன்னொரு ப்ராடக்ட்டோட உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். இதுவும் வந்து பேபிக்காக தான் போட்டிருக்கேன். என்னோட இவ்வளோ பெரிய பார்சலாக இருக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது பேபிக்காக தான் போட்டிருக்கேன். வாங்க இதை ஓப்பன் பண்ணி இதோட ரிவ்யூ, ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே பார்த்து இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். இதோ நம்மளுடைய ப்ராடக்ட் நான் ஓப்பன் பண்ணியாச்சு. இது எப்படி இருக்குது என்னென்னு நம்ம பார்த்துடலாம் வாங்க. கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பேபிக்கான ப்ராடக்ட்டு தான். ஆமாங்க, பேபிக்கு வந்து பிளேயிங் மேட்டு தான் போட்டிருக்கேன். ஸோ பேக்கிங் வைஸ் ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தாங்க. அது வந்து இப்படி தான் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. பேக்கோடையே கொடுத்துருந்தாங்க மேட்டுக்கு. பேகுமே வந்து நல்லா குவாலிட்டியாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இதை கூட நம்ம இல்லை வெளியில் நம்ம கேரி பண்ணுறதுனாலுமே பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி தான் இருந்துச்சு ஓவரால் ப்ராடக்ட்டு. ஸோ இதோட எப்படி இருக்குது குவாலிட்டி அப்படிங்கிறது உள்ள நம்ம விரித்து பார்த்தோன்னா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஜிப்லாக் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஜிப்புமே பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணியாச்சு. இதுவும் நம்ம ப்ராடக்ட் வரப்போகுது. வாவ், நல்லா இருக்குங்க உண்மையாகவே. டச் பண்ணுறப்ப நான் குழந்தைக்கு ரொம்ப நல்லா க்ரிப்பாகவும் இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா சாஃப்டாக இருக்குது. பட் சேம் டைம் நமக்கு க்ரிப்பாகவும் இருக்கும். அந்த இதெல்லாமே நல்லாவே வந்து இருக்குது டச் பண்ணுறப்ப. ஏன்னா குழந்த வந்து தவழ்கிறதா இருக்கட்டும், நடக்கிறப்ப வந்துட்டு ரொம்ப ஷைனாக எல்லாம் இருந்துச்சுன்னா ஸ்லிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா க்ரிப்பாக இருக்குது. மேட் வைஸ் பார்த்திங்கன்னா இது நல்லா லென்த்தாகவே கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். பார்த்திங்கனாலே தெரியும் அவ்வளோ லென்த் இருக்குது. அகலமும் பார்க்கலாம் வாங்க. அகலமும் பார்த்திங்க அப்படின்னா வாவ், ரொம்பவுமே அழகாக இருக்குது. ஒரு குழந்தைக்கு வந்து நல்லா ஆப்டாகவே இருக்கும்னு சொல்லலாம். இந்த மாதிரி தான் இருந்துச்சு நம்மளுடைய மேட்டு. இதில் வந்துட்டு ஏபிசிடி அப்படியே வந்து சிக்ஸாக்காக கொடுத்துருக்காங்க. விஷுவலைஸ்க்குமே வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது வந்து இப்போ டபுள் ஃபோல்டில் தான் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து சிங்கிள் ஃபோல்டு மாற்றினோம் அப்படின்னா நல்லாவே பெருசாக இருக்குது. டபுள் சைடுமே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கே வந்து ஜஸ்ட்டு இமேஜஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஏபிசிடி வைஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து லென்த் வைஸ் வந்து ரொம்பவுமே பெருசாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். இது வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணப்பவே நமக்கு இவ்வளோ பெருசு இருக்குது. ஆக்சுவலாக இப்போ எப்படின்னா நம்ம ஃபுல்லாக விரிச்சோம் அப்படின்னா ஒரு பாய் நம்ம வச்சுருப்போம் இல்லையா நிறையா நம்ம வீட்டில், அந்த லென்த்து கம்பல்சரி கண்டிப்பாக வரும்னே சொல்லலாம். ரொம்ப குவாலிட்டியாக இருந்துச்சு. எனக்கு பர்சனலாகவே இந்த ப்ராடக்ட் ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சி. இப்போ சப்போஸ் குழந்தைங்க லேர்ன் பண்ணுறதுனாலுமே ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னா விஷுவலைஸ் வந்து அவ்வளோ கேட்சியாக கொடுத்துருக்காங்க, கலர்ஃபுல்லாக. ஸோ இதில் வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும் குழந்தைங்க லேர்ன் பண்ணுறக்கா இருக்கட்டும், இல்லை ப்ளேயிங்க்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க. ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லலாம்.
இதோட இன்னொரு சைடு இப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி விஷுவலைஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கோகோனட், பனானா, டொமேட்டோ, ஆப்பிள் அந்த மாதிரி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கும் வந்து அப்சர்வேஷனுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஃபுல்லாக விரித்து பார்க்கலாம் அப்படின்னா ஸ்க்ரீனில் கவர் ஆகுமான்னு தெரியல, பார்த்துடலாம் ஒன்ஸ். இவ்வளோ பெருசு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பெரியவங்களே வந்துட்டு 2 பேர் படுத்து தூங்கலாம், அந்த மாதிரி வந்து நல்லா லென்த்தாகவே கவர் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு வந்து ஏபிசிடி ஃபுல்லாக கவர் ஆயிருந்துச்சு. ஸோ இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இமேஜஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவுமே பிடிக்கும். விளையாடுறதுக்கு எல்லாமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக 250 ரூபா வரும். இதில் நான் 18 ஸ்மார்ட் காயினும் ப்ரீபெய்ட் ஆர்டரும் போட்டனால எனக்கு 232 ரூபா வந்திருக்கு. இந்த ப்ராடக்ட் ரிசீவ் பண்ண 7 நாள் கழித்து எனக்கு இந்த ப்ராடக்ட்டுக்கான 37 ஸ்மார்ட் காயின் வந்து நான் ரிசீவ் பண்ணிடுவேன். அப்படிங்கிறப்ப எனக்கு இந்த ப்ராடக்ட்டோட ரேட் பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு 200க்குள்ளேயே முடிஞ்சிரும். ஸோ இந்த காயினை வந்து நான் அடுத்த ஆர்டர் போடுறப்ப நான் இந்த காயின் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு காயினுக்கு 1 ரூபா நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. ஸோ ஓகே கைஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys, bye bye.